TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் திடீர்னு போய் திரு ரஜினிகாந்த் அவர்களை சந்திச்சிருக்காரு. கூட ரவீந்திரன் துரைசாமி வேற போயிருக்காரு.
ரஜினி வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டாக யோசித்தாருன்னா, நானும் வந்து அவரோட ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நானும் ரசிகர்களோ நானும் ஒரு ஆள், அதனால அப்படி சொல்கிறேன்.
ம் ம் ம்
அவரை புல்வாங்கினதுனால நான் சொல்கிறேன். ரஜினி வந்து சாதாரணமாகவே இது பண்ண மாட்டார். இப்போ வந்து இவரை கூப்பிட்டு, சீமானை கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் தரானாவே அவர் ஏதோ அவர் வச்சு பண்ணுறார் அப்படிங்கிறதான் அர்த்தம்.
ம் ஒரு கால்குலேஷன்ஸ் இருக்கும்.
ஆமாம், ரஜினி வந்து சாதாரண ஆள் கிடையாது.
ம் ம்
எல்லாமே சொல்லுவாங்க, அவர் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ரஜினி பயங்கரமான அறிவாளிங்கிறது தான் என்ன பொறுத்த வரைக்கும். 40 ஆண்டு காலங்கள் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை கைக்குள்ளே வச்சுட்டு இருக்காரு.
ம்
சிங்கப்பூர் அதிபர்லேருந்து நம்ம இந்தியாவோட பிரதமர்லேருந்து வீட்டுக்கு வரவழைச்சு வருவார்.
ம்
அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு ஆள். ஆசியாவில் இன்றைக்கும் வந்து 1-2 பேரில் அவர் ஒருத்தர்.
ம்
அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த மனிதர் வந்து ஒரு சீமானை வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சீமான் அவர் வந்து தமிழ் தேசியத்தை குறித்து பேசுறது, அவர் கொள்கை ரீதியாக பண்பாடு கலாச்சாரத்தை இதெல்லாம் கட்டி காத்து ஒரு இந்த மண் வளம் இந்த மண்ணை எப்படி கொண்டு போகணுங்கிறத வந்து மண்ணை காக்கிற ஒரு தலைவனாக இருக்கிறவர் அவரை கூப்பிட்டு பேசுகிறாருன்னா, ஏற்கனவே ரஜினி ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்கிற போது இலங்கை தமிழர்களுக்காக உண்ணாவிரத போராட்டம் இருக்கும்போது அப்புறம் சொல்கிறார், ரஜினி சொல்கிறாரு, நான் மதராசி அங்கே போகிற மகாராஷ்டிரான்ட்டு அங்கே அடிக்கிறான், நான் வந்து கர்நாடகத்துக்கு வந்து இங்கே அடிக்கிறேன், இங்கே வந்து தமிழ்நாட்டுல இங்கேயும் அடிக்கிறேன், நான் எங்கே தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரில் மல்க அவர் கோபத்தோடு பேசுகிறாரு.
ஆ ம் ம் ம்
ஸோ வந்து இங்கே தான் தஞ்சம் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டாரு. நான் வந்து ஆள மாட்டேன் அப்படிங்கிறது அதோட அதாவது அவர் கூட இருக்கிறவங்களுக்கு தான், அந்த பயணிக்கிறவங்களுக்கு தான் ரஜினி பற்றி தெரியும்.
சொல் இண்டிகேஷன்.
ஒரு 20% ஓட்டு வாங்கக்கூடிய சக்தி ரஜினிகாந்த் இருக்குது, இன்றைக்கும் அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த வசீகரத்தை வந்து இந்த பண்பாடு காக்கிறதுக்கு, கலாச்சாரம் காக்கிறதுக்கு நீங்கள் உறுதுணையாக இருப்பீங்களா? கலைஞரெல்லாம் அடிக்கடி அவரை பார்த்து யூட்டிலைஸ் பண்ணிக்குவார். 96ல் அவர் யூட்டிலைஸ் பண்ணி தான் அவர் முதலமைச்சர் ஆனார்.
ம்
இல்லைன்னா வைகோ எங்கேயோ போயிருப்பார். ரஜினி மட்டும் சப்போர்ட் பண்ணலாம், வைகோ பெரிய ஆளாக இருப்பார், தலைவராக இருப்பார்.
ம்
ரஜினி வீழ்றதுக்கு, அதாவது வைகோ வீழ்றதுக்கு ரஜினி ஒரு காரணம் 96ல்.
ம்.
ஸோ வந்து 2026ல் வந்து ரஜினி ஒரு இம்பேக்ட் பண்ணாருன்னா.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.